ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் PGS Anand. இன்னைக்கு அதாவது ப்ரொமோ 3ல் என்ன சொல்கிறாருன்னா, அமித் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் பண்ணுற உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் நான் கொஞ்சம் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னா, நீங்கள் உங்களுடைய அடையாளத்தையும் நீங்கள் அழிக்கிறீங்க. அதாவது உங்களுக்கு நிறைய ஸ்கில் இருக்குது, ஆனால் மற்றவங்களுடைய ஸ்கில்லை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுறீங்கன்னா, அது அவங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, எனக்கு தான் மட்டும் தான் திறமை இருக்குது அப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஸோ இனி அப்படிலாம் இருக்காதீங்க. மற்றபடி நீங்கள் யார் உங்களை அதிகமாக ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு டார்கெட் பண்ணி சொன்னாலும் நீங்கள் உடனே போய் அழுதுகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு டாஸ்க். ஸோ அந்த டாஸ்க்கை நல்லபடியாக ஒரு வெற்றியாக நீங்கள் மாற்றணும். அதுதான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு டாஸ்க்கு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கேங் அப்படின்னு சொல்லி நீங்களே உங்கள் திறமையை வேஸ்ட் பண்ணாதீங்க. இங்கே கேங்ஸ்லாம் கிடையாது. இங்கே என்றைக்குமே நீங்கள் தனிப்பட்ட விஷயத்தில் உங்கள் அடையாளத்தை இதன் மூலமாக நீங்கள் வெளிப்படுத்தி மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமித் கொஞ்சம் ரொம்ப அட்வைஸும் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் இந்த விஷயம், அதாவது உள்ளே இருக்கிறவங்க யார் என்ன பண்ணாலும் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ கேமை கரெக்டாக ப்ளே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பின்னாடி இருந்து சிரிக்காதீங்க, முன்னாடி நல்லா பேசிட்டு பின்னாடி இருந்து சிரிக்காதீங்க. அதாவது அமித் கொஞ்சம் பயங்கரமாக அட்வைஸும் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் இந்த 4 பேரில் அமித் கொஞ்சம் சைலண்ட் டைப் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆனால் அவர் சைலண்ட் டைப்பான்னு சொல்லி அவருடைய கேம்ஸ் வச்சு தான் நம்மளே கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். மற்றவங்களாம் முதல் நாள் என்ன சொல்லிட்டாங்க, நான் கேங்கை பிரிச்சிருவேன், ரெண்டாவது நான் கிளாஸ் எடுத்துருவேன், மூணாவது நான் தர தரன்னு இழுத்துருவேன் அப்படிலாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் அமித் என்ன சொன்னார்னா, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கேமை ப்ளே பண்ணுவேன் அந்த மாதிரி சொன்னாங்க. பட் இருந்தாலும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியல மக்களே. இருந்தாலும் நம்ம டாக்டர் திவாகராக இருக்கட்டும், நம்ம கானா வினோத்தா இருக்கட்டும், நம்ம விஜே பவர் எல்லாருமே கொஞ்சம் பயங்கரமாக ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள ஒரு கேம் நல்லபடியாக ப்ளே பண்ணாங்க. ஆனால் வரக்கூடிய நாட்கள்லாம் அந்த கேம்ஸ்லாம் எப்படிலாம் மாறப்போகுது அப்படின்னு சொல்லி நம்மளே கொஞ்சம் சுவாரஸ்யம், அதாவது எனக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்குது என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் எது நடந்தாலும் யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லாமல் அவங்களோட திறமையை வெளிப்படுத்துங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்க. அவங்கள நான் பார்த்து கேமை ப்ளே பண்ணேன், எனக்கு இவங்க தான் எல்லாருமே அவங்கவுங்க ஜெயிக்கணும் அப்படின்னு தான் வந்திருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம திறமை நம்ம வெளிப்படுத்தணும், அதான் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நானும் அவர் அமித் சொல்கிறாரு, நான் சொல்லலை, அமித் சொல்கிறாரு. ஸோ அமித் சொல்கிற ஒரு விஷயத்தில் நல்ல கருத்து தான். சரி மக்களே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன வருதுன்னு சொல்லி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? எப்பொழுதும் நான் உங்கள் PGS Anand.